Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா, ஆதிரையிலேருந்து ஒவ்வொருத்தருமே அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்பயும் போல அந்த சாட்டர்டே டே வந்துருச்சு. ஸோ இந்த மொமெண்ட்ல ஒரு விஷயம் எப்பயுமே நடக்கிறது தான். Vijay Sethupathi வந்து வெளுத்து வாங்குவாரு. அப்படி பார்த்தா இந்த வாட்டி Vijay Sethupathi ஃபர்ஸ்ட்டு கமருதீன்லேருந்து ஆரம்பிச்சு Divakar ல இருந்து ஒவ்வொருத்தரை பத்தியும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாரு. கமருதீன் இந்த வாட்டி பயங்கரமா எல்லார்கிட்டயும் பல்பு வாங்குற மாதிரி Vijay Sethupathi கேட்ட கேள்வி எல்லாத்துலயுமே மண்ணை கவிட்டாருன்னே சொல்லலாம். எல்லாரோட பேரும் பெருசா ஞாபகம் இல்ல சொல்லுங்கன்னும் பொழுது செம்மையா Athirai மாட்டிக்கிட்டா. ஏன்னா வந்து எல்லாருமே ப்ராப்பரா எந்திரிச்சு சொல்லும்போது அவன் மட்டும் எந்திரிக்காம கையை நீட்டி சொல்ல, இல்ல சார் எனக்கு இதுதான் வரும்னும் போது உங்களுக்கு வரதெல்லாம் பண்றதுக்கோ இல்ல உங்களுக்கு பிடிச்சது பண்றதுக்கோ இந்த இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பேச, நீங்க சொன்னது மத்தவங்களோடத கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அரோரா கிட்ட இருந்து சுத்தி இருக்க எல்லார்கிட்டையும் எப்படி போச்சுன்னு கேட்கும்போது, தண்ணி விடுற டாஸ்க்ல பயங்கரமா கமருதீனை பத்தி எல்லாருமே குறை சொன்னதா இருக்கட்டும், அதே மாதிரி அவன் வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்க ட்ரை பண்றது எக்ஸ்போஸ் பண்ணதா இருக்கட்டும், செம்மையா போச்சு. அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா Divakar கிட்ட என்னன்னா அவரையுமே நிறைய விஷயங்கள் குறையா மாத்திக்கோங்க நீங்க பண்ணணும்னு இருப்பாங்க. பிரவீன் காந்தி அவர்கள் இந்த பெண்களை பத்தி ஒரு சில ஒப்பீனியன், பலவீனமானவர்கள் நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க அப்படி இப்படின்னு வச்சிருப்பாரு. அதெல்லாம் அவர்கிட்டயே வச்சுக்கிட்டோம், வெளியில சொல்ல வேணான்ற ஒரு விஷயத்த ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Vijay Sethupathi அவர்கள் பார்த்த அளவுக்கு இந்த ஒரு வாரத்துல பெருசா சுவாரஸ்யம் இருந்த மாதிரி தெரியல. இன்னொன்னு என்னன்னா, துஷார் வந்து தான் பள்ளிக்கு பயப்படுறத பத்திலாம் சொல்லும்போது இவர் தான் வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸோட தலைவரா, பெரிய தலை அப்படின்லாம் சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே கலாயா ஜாலியா தான் போச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா எதிர்பாராத விதமா நந்தினி அப்படின்ற கண்டஸ்டன்ட் வெளியில போயிருப்பாங்க. ரீசன் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே மென்டல் இல்னஸ் ஆன மாதிரி டிப்ரெஸ்டா மாறி இருப்பாங்க, கத்தி இருப்பாங்க, டென்ஸ்டா இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா 2 கம்ப்ளைண்ட் வந்திருக்கும். ஒண்ணு, அந்த பொண்ணு அமைதியா இருக்கா தனியா விட்டுருங்கன்றதை தாண்டி இடையில இடையில போயிட்டு பாரு Divakar பேசிக்கிட்டே இருந்ததா ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது மென்டலி அவங்கள ரொம்பவுமே அன்ஸ்டேபிளா வச்சிருக்கு. ஆல்ரெடி அவங்க டென்ஸ்டா இருந்த சமயத்துல எதுக்கு இவங்க போய் அப்படி பண்ணணுன்ற ஒரு கான்செப்ட். அடுத்து லக்ஸுரி டீமா இருக்கட்டும், இப்போ நார்மலா இருக்க பிக் பாஸ் டீம் 2 பேருமே சேர்ந்து இந்த தண்ணி டாஸ்க் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்காம அவங்க தூங்காம அவங்கள அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும். இதுதானே தேவைப்படுது, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இப்படி எல்லாருமே இருந்தீங்கன்னு கேட்டதா இருக்கட்டும். பிக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் கிட்ட வந்துட்டு, ஆமா நீங்க போயிட்டு அந்த காஃபி கப்பை எடுத்ததுக்கு பக்கத்துல இருக்க தண்ணி வெளியில வர்றது தெரிஞ்சிருந்துச்சுன்னா எப்படி இருந்திருக்கும், ஹீரோயிக் மொமெண்டா இருக்குமே அப்படின்னோடனே நானுமே அப்படிதான் சார் நினைச்சேன், ஆனா அப்படி நடக்கலையேன்ற விஷயம் பேசினதா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு நீங்க எல்லாரும் ஒன்னா இருந்திருக்கணும், தண்ணியோட வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு Vijay Sethupathi பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருப்பாரு. பிரவீன் காந்தி அவர்களுடைய கருத்துக்குமே அவர் இடையில ஆமோதிச்சு பேசினது. அதுக்கப்புறம் கமருதீனை உட்கார சொன்னது, அரோரா வந்துட்டு ஒரு 2-3 வார்த்தைகள் பேசினோடனே அவங்க அழுகுற மாதிரி போனோடனே அதெல்லாம் கிடையாது, உங்களுக்காக தான் இதை சொல்றோம், நீங்க பர்சனலா எடுத்துக்காதீங்க, மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
அடுத்து முக்கியமா பாத்தீங்கன்னா பார்வதி அவர்களுடைய டாஸ்க் வந்துச்சு. ஏன்னா அப்ப பாருவை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்துட்டு பண்ணது ஆக்ஷன் கட்டா இருக்குன்னு சொல்லும்போது அதீதமான நபர்கள் பார்வதியை தான் சொல்லியிருந்தாங்க. பர்சனலா அவங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிறாங்க, ப்ராப்பரா யாரையும் கண்டுக்கிறது இல்ல. அவங்க வந்து திடீர்னு துஷாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, அப்புறம் அவனே அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு, நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட குறையா இருக்குன்னு சொல்ல பார்வதி பர்சனலா உட்காந்து அழுகும்போது அப்புறமா Divakar கலையரசன்லாம் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.